Ungaluku Piditha Samayal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம புதுவிதமான பெப்பர் ஆம்லேட் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான மசாலாலாம் வறுத்துக்கலாம். அதுக்கு நான் பேன் வச்சு ஒரு ஸ்பூன் மல்லி விதை, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, இதில் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு ரெண்டு துண்டு பட்டையும் ரெண்டு கிராம்பு. இது எல்லாத்தையும் எண்ணெய் ஊற்றாமல் லேசாக அந்த வாசம் வர அளவுக்கு நம்ம வறுத்துக்கிட்டா போதும். இதை லேசாக வாசம் வர அளவுக்கு, ரொம்பலாம் செவக்கணும்னு இல்லை, லைட்டாக கொஞ்சம் அந்த வாசத்துக்காக வறுத்து எடுத்துப்போம். இதை இப்போ நம்ம ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம அதே பேன் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு நாலு பூண்டு பல் தட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். அதுவும் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு அரை வெங்காயம் நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். பெரிய வெங்காயத்தில் ஒரு அரை வெங்காயமும் ஒரு தக்காளியும். இந்த அளவுக்கு பொருள் சேர்த்தா சரியாக இருக்கும் குழம்புக்கு. இதை எல்லாத்தையும் இப்போ நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். அது கூடயே ஒரு ரெண்டு தேங்காய் சில் பத்தை சேர்த்துக்குவோம். சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் போட்டுக்கோங்க. அதையும் சேர்த்து இது கூட நல்லா வதக்கிக்கோங்க. இதுவும் கொஞ்சம் வதங்கின பிறகு எடுத்து நம்ம ஆற வச்சு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். இந்த அளவு வதங்கினது சரியாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுப்போம். இப்போ ஒரு ஸ்டவ்வில் ஒரு சின்ன கடாய், இந்த தாளிக்கிற பேன்லாம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் நம்ம முட்டையை உடைச்சி ஆம்லேட் மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். நம்ம ஆம்லேட் குழம்பு தான் வைக்கிறோம், பெப்பர் ஆம்லேட் குழம்புக்கு. இந்த மாதிரி முட்டையை ஆம்லேட் போட்டுப்போம். ஆம்லேட்டுக்கு ஃபுல்லாக வேகக்கூடாது, பாதி வெந்து தான் நம்ம எடுக்கணும். இதில் லேசாக மிளகுத்தூளும் உப்பு மேலே கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது ஃபுல்லாக வேக விடாதீங்க, கொஞ்சம் அரை வேக்காடு இருக்கும்போதே கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கரெக்டாக திருப்பிக்கோங்க. இது ஃபுல்லாக வெந்து போட்டாக்கா ரஃப்பாக இருக்கும், அதனால பாதி தான் வெந்திருக்கணும். அந்த மாதிரி ஆஃப் ஆயில் மாதிரி இந்த மாதிரி பாதி வெந்திருக்கும் போதே இப்படி நல்லா மடித்து விட்டுடுங்க. இப்படி கொஞ்சம் இப்படி லைட்டாக அப்படி இந்த மாதிரி லேசாக ஃபுல்லாக வெந்துருச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்காது, அந்த டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். அதனால இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இதை அப்படியே திருப்பி நாலாக மடித்து அப்படி எடுத்துக்கோங்க லைட்டாக. இதே போலவே நீங்கள் எத்தனை முட்டை போடுறீங்களோ கொஞ்சம் இந்த முட்டை அப்படி பாதியில் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் ஒரு பெரிய இதில் கூட போட்டு எடுக்க முடியும்னா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த அளவு தான் வெந்திருக்கணும், அப்போ தான் அது நல்லாயிருக்கும். திருப்பி அதே மாதிரி எத்தனை முட்டை நீங்கள் போடுறீங்களோ அதுக்கு அப்படி போட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் இதில் கொஞ்சம் மிளகுத்தூள் உப்பு போட்டுட்டு லைட்டாக இது வேக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பொறுமையாக திருப்புங்க. இதெல்லாம் ஃபுல்லாக வெந்துருச்சுன்னா எடுக்கிறது ஈஸி, பாதி வெந்திருக்கனால கொஞ்சம் எடுக்க கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து திருப்பிக்கோங்க. இதை எப்படி மடிச்சுக்கோங்க நாளாக. உங்களுக்கு எந்த பேனில் ஊற்றுனா வசதியாக வருமோ அது மாதிரி அப்படி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. நான் சின்னதில் போட்டிருக்கேன், அதனால் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு கைக்கு வாகாக இருக்கிற மாதிரி, ஆனால் பாதி வெந்திருந்தால் தான் இது நல்லாயிருக்கும். அதனால தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் திரும்ப. இப்போ இந்த அளவு ரெடியானதை எடுத்துடுங்க. இப்போ ஒரு பேன் வச்சு அதில் நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு கொத்து கருவேப்பிலை, அது கூடவே ஒரு நாலு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் கீரி அதில் சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயம் சின்னதாக போதும், அதை வெட்டி வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இந்த பெப்பர் ஆம்லேட் குழம்பு நல்லாயிருக்கும். முட்டை குழம்பு டேஸ்ட் மாதிரி இல்லாமல் இது வேறு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு தக்காளி, முன்னாடி ஒரு தக்காளி சேர்த்துருக்கோம், இப்போ இன்னொரு தக்காளி சின்னதாக தான் எடுத்து போட்டிருக்கேன். ஏன்னா புளிப்பு இது மட்டும்தான், அதனால நம்ம ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கிறேன். இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. தக்காளியெல்லாம் நல்லா கரைஞ்சி அந்த ஜூஸ் மாதிரி ஆகிடும்னா அந்த அளவுக்கு நல்லா வதக்குங்க. இப்போ அதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது ஒரு பத்தே நிமிஷத்தில் வைக்கக்கூடிய குழம்பு தான். நம்ம இப்போ எல்லாத்தையும் வறுத்து எடுத்து வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, ஆற வச்சிருந்தோம்ல, அதை மிக்சியில் போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை பேஸ்டாக்கி இதை எல்லாத்தையும் இதில் சேர்த்து நல்லா இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் வதக்கிக்கோங்க. மசாலாவை எப்போயும் எண்ணெயில் வதக்கும்போது கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு வாசமெல்லாம் நல்லா போயிடுச்சுன்னா நல்லாயிருக்கும். இது இப்போ நல்லா வதங்கினதும் அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன் காரத்துக்கு. அதில் சேர்த்துருக்க மிளகு பச்சை மிளகா தான். இந்த ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் காரம் கரெக்டாக இருக்கும் நமக்கு. உங்களுக்கு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. காரமும் உப்பும் அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் கரெக்டான காரம் தான் போடுறதுனால நான் இந்த அளவு சேர்த்துருக்கேன். இதை இப்போ அதில் அரைச்சி வச்ச அந்த தண்ணியெல்லாம் ஊற்றி இதை சேர்த்து நல்லா கொஞ்சம் கொதிக்க விடலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி விடுங்க. இது ஒரு பத்து நிமிஷத்துலேயே வைக்கக்கூடிய குழம்பு தான், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சேர்ந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அதை ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு இப்போ திறந்தோன்னா நல்ல எண்ணெயெல்லாம் பிரிஞ்சிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வந்தால் சரியாக இருக்கும். இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் குழம்பு நல்லா அந்த இதுக்கு வெந்து கரெக்டாக இருக்குது அப்படின்ற அர்த்தம். அதுக்கு தான் அந்த மூடி ரெண்டு நிமிஷம் விடுறது. இந்த நேரம் நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க எப்பயுமே. இப்போ நம்ம ஆம்லெட் போட்டு வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, பாதி வெந்து அந்த ஆஃப் ஆயில் மாதிரி, அதை இதில் சேர்த்துக்கலாம் இந்த நேரத்துக்கு.
இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா அந்த குழம்பு உள்ளே போட்டு திருப்பி நம்ம கொஞ்சம் மூடி வச்சோன்னா அந்த உப்பு காரம் எல்லாம் இதில் கரெக்டாக ஏறி இருக்கும். இப்போ நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுடுவோம். இப்போ திறந்து பாருங்கள், நல்லா இருக்கும். இப்படி கொதிச்சு எல்லாமே அந்த எண்ணெய் எல்லாம் இதில் இதாகி பிரிஞ்சிருக்கு பாருங்க. இப்போ நம்மளுக்கு முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பெப்பர் ஆம்லேட் முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்ப சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது நல்ல காரசாரமாக நல்லா இருக்கும். இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.